நீண்ட காலத்துக்கு முன்பு ஒரு ஆழமான பசுமையான காட்டில் ஒரு வலிமை மிக்க சிங்கம் வசித்து வந்தது. ஒவ்வொரு நாளும் அது பல விலங்குகளை வேட்டையாடியது. உணவுக்காகவும் சில சமயங்களில் பெருமைக்காகவும் அவர் கொன்றார். விரைவில் காடு அமைதியாகிவிட்டது. மான் இனி விளையாடவில்லை. குரங்குகள் அரட்டை அடிப்பதை நிறுத்தியது. பறவைகள் குறைவாகவே பாடின. பயம் காட்டை ஆட்சி செய்தது. ஒரு மாலை அனைத்து விலங்குகளும் கூடின. மான் கவலையுடன், இது தொடர்ந்தால் நம்மில் யாரும் உயிர் வாழ முடியாது என்று கூறியது. குரங்குகள், நாம் ஒரு வழியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூச்சலிட்டன. இறுதியாக வயதான ஆமை புத்திசாலித்தனமாக பேசியது. சிங்கத்துக்கு உணவாக ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கை அனுப்புவோம். அந்த வழியில் அது காட்டுத்தனமாக வேட்டையாடாது. சோகமாக இருந்தாலும் விலங்குகள் ஒப்புக்கொண்டன. சிங்கம் அவர்களின் திட்டத்தை கேட்டதும் அது கர்ஜித்தது. ம் கடைசியாக நான் உங்கள் ஆட்சியாளர் என்பதை நீங்கள் ஒப்புக்குகிறீர்கள். சரி, ஆனால் கவனமாக கேளுங்கள். என் உணவு சரியான நேரத்தில் வரவில்லை என்றால் நான் உங்கள் அனைவரையும் கொன்று விடுவேன். விலங்குகள் நடுங்கின. ஆனால் வேறு வழியில்லை. நாளுக்கு நாள் விலங்குகள் சிங்கத்தை நோக்கிச் சென்றன. இறுதியாக ஒரு சிறிய முயலின் முறை வந்தது. மற்றவை, இவ்வளவு சிறிய உயிரினத்தால் சிங்கத்தை ஒருபோதும் திருப்திப்படுத்த முடியாது என்று கிசுகிசுத்தன. ஆனால் முயல் அமைதியாகச் சிரித்தது. கவலைப்படாதே, நான் சிறியவனாக இருக்கலாம். ஆனால் எனக்கு அதிக தைரியம் இருக்கிறது. அவன் உள்ளத்தில் அவன் ஒரு புத்திசாலித்தனமான திட்டத்தை வகுத்தான். முயல் அவசரப்படவில்லை. அவன் மெதுவாக குதித்து சிங்கத்தின் குகையை மிகவும் தாமதமாக அடைந்தான். அப்போது சிங்கம் கோபமாக இருந்தது. அவன் கண்கள் சுடர்விட்டன. அவன் குரல் இடி முழக்கமிட்டது. ஏன் தாமதமாகிறாய்? நான் பசியால் வாடுகிறேன். நான் உன்னை கிழித்து விடுவேன். முயல் குனிந்தது. மன்னிக்கவும், வலிமை மிக்க ராஜா, வழியில் இன்னொரு சிங்கம் என்னை தடுத்தது. அவன் இந்த காட்டின் உண்மையான ஆட்சியாளர் என்று கூறினான். அவன் என்னை சாப்பிட விரும்பினான். ஆனால் நான் அவனிடம் சொன்னேன், நீ மட்டுமே உண்மையான ராஜா. ஆனாலும் அவன் உன் சக்தியை கேலி செய்தான். சிங்கத்தின் கர்ஜனை காட்டையே உலுக்கியது. என்ன? இன்னொரு சிங்கம் எனக்கு சவால் விடுமா? உடனே என்னை அவனிடம் அழைத்துச் செல்லுங்கள். முயல் சிங்கத்தை வளைந்த பாதைகள் முயல் சிங்கத்தை வளைந்த பாதைகள் வழியாக அழைத்துச் சென்றது. ஆழமான காட்டுக்குள். கடைசியாக அவர்கள் தெளிவான நீர் நிறைந்த ஒரு பழைய கல் கிணற்றை அடைந்தனர். முயல் சுட்டிக்காட்டியது.
அதோ என் ஆண்டவரே, அது உள்ளே ஒளிந்து கொண்டு உங்களுக்காக காத்திருக்கிறது. சிங்கம் கீழே பார்த்தது. அதன் பிரதிபலிப்பைக் கண்டது. அது தனது போட்டியாளர்னு நினைத்து பற்களை வெளிப்படுத்தி கர்ஜித்தது. பிரதிபலிப்பு மீண்டும் கர்ஜித்தது. கோபமடைந்த சிங்கம் ஒரு பெரிய சத்தத்துடன் கிணற்றில் குதித்தது. ஆனால் எதிரிக்கு பதிலாக தண்ணீரை மட்டுமே கண்டது. அவன் போராடினான். நகங்களை விரித்து கர்ஜித்தான். ஆனா கிணறு மிகவும் ஆழமாக இருந்தது. கடைசியாக வலிமை மிக்க சிங்கம் மூழ்கியது. காடு மீண்டும் அமைதியாக இருந்தது. முயல் திரும்பி வந்து விலங்குகளிடம் நடந்ததைச் சொன்னது. மகிழ்ச்சி காட்டை நிரப்பியது. மான்கள் நடனமாடின, குரங்குகள் ஆரவாரம் செய்தன. பறவைகள் மீண்டும் இனிமையான பாடல்களை பாடின. ஆமை பெருமையுடன் சொன்னது, அளவில் சிறியதாக இருந்தாலும் வலிமை மிக்க மிருகத்தை விட ஞானத்தில் நீ பெரியவன். ஒரு சிறிய முயலின் தைரியத்தால் காடு மீண்டும் பாதுகாப்பாக இருந்தது. எனவே இந்த கதை நமக்கு சொல்கிறது, வலிமை பயமுறுத்தலாம், ஆனால் ஞானம் உயிர்களை காப்பாற்றும். மிகச் சிறிய உயிரினம் கூட புத்திசாலித்தனத்தால் வலிமையானதை வெல்ல முடியும்.